அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNSET result எப்போ தான் சார் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் ஆர்வமாக நம்ம வெயிட் பண்ணிட்டும் இருக்கோம். ஏன்னா நானும் உள்பட TNSET ரிசல்ட்டுக்காக ரொம்ப ஆர்வமாக வெயிட்டிங்கில் இருக்கோம். ஏன்னா அடுத்தடுத்த தேர்வு TNSET ரிலேட்டடாக அடுத்தடுத்த தேர்வுகள் வரப்போகுது. உதாரணத்துக்கு ப்ரீ லா காலேஜ் எக்ஸாம்ஸ் வரப்போகுது. அதுக்கப்புறமா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் வரப்போகுது. ஸோ இந்த தேர்வுகள்லாம் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இந்த தேர்வுக்கு முக்கியமானது எதுனா இந்த TNSET தேர்வு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு உடைய ரிசல்ட்டு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆர்வமாக வெயிட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி நம்ம இந்த டீட்டெயிலாக இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். இந்த TNSET result பார்த்தீங்கன்னா நமக்கு போன மாதமே நமக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டாங்க. அதவா PSTM அறிவிப்பு வந்துச்சு. PSTM உடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாரும் அப்லோட் பண்ணிட்டாங்க. அப்லோட் பண்ணி கூட நமக்கு 2-3 வாரம் ஆயிடுச்சு. இப்போது நமக்கு TNSET result எப்போ வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி நம்ம பார்த்தோம்னா, இந்த வாரத்தில் நமக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் வரலை. கண்டிப்பாக அடுத்த வாரம், இப்போ வருகிற வெள்ளிக்கிழமை, இப்போ வர வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நமக்கு, இல்லைன்னா புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு ரிசல்ட் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுவே ரொம்ப நமக்காக டிலே. ஸோ இந்த தகவல் நமக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னா, சுற்று வட்டாரத்தில் கேட்டனால, ஸோ கேட்டு நம்ம அந்த தகவல் தான் சொல்கிறோம். ஸோ அதனால் இந்த வாரத்தில் இப்போ வருகிற வெள்ளிக்கிழமை வரைக்கும் நம்ம இந்த வாரத்தில் நமக்கு ரிசல்ட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் யாரெல்லாம் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்களோ நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஸோ எப்படி நீங்கள் ப்ரீ லா காலேஜ்க்கு எப்படியும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் முக்கியமாக எக்கனாமிக்ஸ், சைக்காலஜி, தமிழ், இங்கிலீஷ் இருக்குது. ஸோ ப்ரீ லா காலேஜ்க்கு உண்டான எக்ஸாமு. ஸோ அதுவும் நீங்கள் நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ அதேமாரி நமக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ் வரப்போகுது. ஸோ 4000 வேகன்சிக்கு மேலே நமக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஏன்னா அது நம்மளுடைய வாழ்க்கை அதுதான். ஸோ நம்ம யாரெல்லாம் PGTRB pass பண்ணிவிட்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா நமக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இனிலேருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் அதை ஜெயிக்க முடியும். ஸோ இன்னும் நமக்கு நோட்டிஃபிகேஷனே வரலையே, இன்னும் நமக்கு எக்ஸாம் தகவலே தெரியலையே அப்படின்னு சொல்லி அலட்சியமாக இருக்காதீங்க. ஸோ ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நமக்கு ப்ரிப்பரேஷன் என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ அதனால் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.